Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நிறைய டிப்ஸுகள் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ காமிக்கிறேன். இப்போ நான் வந்து முதல்ல பார்க்க போகிற வீ டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி தான். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், பழுப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பழுப்பு கலரில் இருந்தால் இந்த அரிசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சீக்கிரத்தில் குழையாது. அப்புறம் வந்து இது நிறைய பாய்ங்க வீட்டிலலாம் இந்த அரிசி தான் வாங்கி செய்வாங்க. இதோட விலையும் கம்மி. இது எவ்வளோ விலை பார்த்தீங்கன்னா கிலோ வந்துட்டு எண்பத்தஞ்சு ரூபா தான் இது. அதனால தான் இந்த அரிசி செம டே அதாவது இந்த அரிசி விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்காமல் இருக்கிறோம். இது விலை கம்மியாக இருக்குதே, இது நல்லா இல்லை, அதனால தான் இது விலை கம்மியாக இருக்குதுன்னு நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இது பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி பழுப்பு. இந்த ரேஷன் அரிசி ப பழைய அரிசி எப்படி இருக்கும், அந்த புழுங்கல் அரிசி அந்த மாதிரி இருக்கும் இந்த அரிசி பார்க்கும்போது. ஆனால் இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் முதல் டிப்ஸு நான் சொல்கிறது. இந்த அரிசியை நீங்கள் வாங்கி செஞ்சோம்னா சீக்கிரத்தில் குழையாது. நம்ம நம்ம சொல்கிற மாதிரி அந்த அரிசி வெந்து வரும். நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த அந்த அளவுக்கு அரிசி வெந்து வரும், குழஞ்சும் போகாது. நம்ம மெதுவாக பார்த்து வடிக்கலாம். ரொம்ப சீக்கிரத்தில் குழையிற அரிசியும் கிடையாது. அதுதான் இதோட முதல் டிப்ஸு. இப்போ அடுத்த டிப்ஸு பார்க்கலாம். இப்போ இந்த கறி நம்ம நல்லா கழுகி எடுத்துட்டோம் பாருங்கள். உப்பு மஞ் உப்பு போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு கழுகி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு மிளகா தூள் போட்டு பெரட்டி வச்சுக்கலாம். இது ரெண்டாவது டிப்ஸு. உப்பு அப்புறம் மிளகாத்தூள் இதை போட்டு நம்ம பெரட்டி வச்சிட்டோம்னா இந்த இதில் நம்ம வந்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி அந்த பச்சை வாசனை இருக்காது. இந்த கறி இந்த மாதிரி சாப்பிடும்போது, அந்த பிரியாணியில் சாப்பிடும்போது இதில் ஒரு உப்பும் மிளகாத்தூளோட டேஸ்ட்டு பிடிச்சி நல்லா அது ஒரு டேஸ்ட்டாக தனியாக கொடுக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸு. இது ரெண்டாவது டிப்ஸு. இப்போ இதை இதுக்கு அடுத்தது மூணாவது டிப்ஸை நம்ம பார்க்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மட்டும் இல்லை, மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் வந்து நம்ம இந்த பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இது ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா செமையாக இருக்கும். பிரியாணி டேஸ்ட்டு கூடும், ரொம்ப நல்லாயிருக்கும். மூணாவது டிப்ஸ் வந்துட்டு பூண்டு அரைக்கிறது தான். இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். சாதா பூண்டு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து இந்த சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம அரைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு ஒரு இந்த பாய் வீட்டு பிரியாணி இருக்கும் பாருங்கள், அந்த டேஸ்ட்டு வரும். இந்த இதோட டிப்ஸு இது மெயின், இதுதான் மெயின் டிப்ஸு. இதில் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இதில் இதில் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இதை அப்படியே வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, ஒரு கொர கொரப்பான அரவு அரைச்சா போதும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மூணாவது டிப்ஸு. இப்போ அடுத்த நாலாவது டிப்ஸு பார்க்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்தேன். இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா எனக்கு கால் கிலோ டம்ளரு. இந்த டம்ளர் உங்கள் வீட்டில் கால் கிலோ டம்ளர் இருந்ததுன்னா இதை நீங்கள் வீட்டில் அளவாக வச்சிங்கன்னா சூப்பரான பிரியாணி உங்களுக்கு சூ பிடிச்சமான குழையாமல் சூப்பராக வரும் அரிசி. அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் தான் நான் அந்த அரிசி எடுப்பேன். இது எனக்கு கால் கிலோ. இந்த டம்ளருக்கு நான் வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்தால் ஒரு வெங்காயம் எடுப்பேன், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுப்பேன். இப்போ நான் வந்து பெரிய வெங்காயன்றதால வந்து நான் மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நான் வந்து மூணு டம்ளரு அரிசி போட்டிருக்கேன், அதனால் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பட்டை, ஏலக்காய், லவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி எடுக்கணும் பார்த்திங்கன்னா பட்டை வந்துட்டு மூணு எடுக்கணும், லவங்கம் மூணு, ஏலக்காய் மூணு. இது ஒரு டம்ளருக்கு. அப்போது ரெண்டு டம்ளர், மூணு டம்ளர். இதில் வந்து நம்ம அன்னாசி பூ வந்துட்டு ரெண்டு பூ எடுத்திருக்கேன். ரெண்டு, இது சின்ன ரெண்டு துண்டு உடஞ்சது, இந்த ரெண்டு பூ எடுத்துருக்கிறேன். பிரிஞ்சி இலை வந்து நம்ம ரெண்டோ மூணோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஒரு மசாலோட இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது இப்போது இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்திங்க. அடுத்த டிப்ஸை நம்ம பார்க்கலாம். தக்காளி அதே கணக்கு தான். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி ஒரு டம்ளருக்கு, சி சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நான் ஆறு தக்காளி, நான் சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன், அதனால் ஆறு தக்காளி எடுத்திருக்கிறேன். நான் சொல்கிறது வந்து கால் கிலோ, ஒரு ஒரு டம்ளருன்றது கால் கிலோ மெஷர்மெண்ட்டு தான். அதை வச்சு தான் இந்த கணக்கு நான் சொல்கிறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக செமையாக இருக்கும். இப்போ இந்த டிப்ஸு முடிச்சாச்சு. அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். அரிசி வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வைக்கும்போது தான் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக ஊறுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து நான் அரிசி இப்போ நான் பற்ற வைக்க போகிறேன். நான் இப்போ வந்து ஸ்டவ் வச்சுட்டு பற்ற வைக்க போகிறதுக்கு முன்னாடி இதோ இந்த அரிசியை நனைச்சிட்டேன். நனைச்சி கழுகி வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயோட கணக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி இந்த வெங்காயம் வதக்குறோமோ, இப்போ வதக்கும் போது எவ் எவ்வளோ அளவுக்கு வெங்காயத்துக்கு நம்ம எண்ணெய் தேவைப்படுதோ அந்த மாதிரி ஊற்றினா போதும். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் வழியும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் போட்டுடலாம். பாருங்கள், எங்கள் சட்டியில் பாருங்கள், செடி சட்டியில் நான் சும்மா கம்பு தான் கொண்டு வந்து வச்சேன். எவ்வளோ புதினா வந்திருக்கு பாருங்கள். இந்த மழைக்கு செமையாக பூத்துட்டுக்குது, நிறைய வந்துட்டுக்குது. அதனால் இதை தான் நான் புதினாவாக எடுக்கிறேன் நான் பிரியாணிக்கு. நம்ம வீட்டிலேருந்து எடுத்து செய்கிறப்போ அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதனால் வந்து நான் இதை வந்து பிச்சுக்கிறேன். நான் ரொம்ப பிக்கலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நம்ம போதும், அதுதான் எடுக்கிறேன் நான். இப்போ எடுத்து தண்ணியில் போட்டுக்கலாம். இவ்வளோ கிடச்சிருக்குது பாருங்கள், இன்னும் இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் பறிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து நான் ஒரு ஒரு பாத்திரத்தில் வந்து புதினா நம்ம கிள்ளி போடுறப்போ அதோட வேர் வரும் பாருங்கள். அந்த மாதிரி வேர் இருக்கிற தண்டை எடுத்துகிட்டு நம்ம ஒரு தண்ணியில் போட்டு வச்சோம், ரொம்ப தண்ணி முங்காமல் தண்ணியில் போட்டு வச்சோம்னா அப்புறமா வந்து எடுத்து அது கொஞ்சம் வேர் நிறைய வந்திருக்கும். அந்த அப்புறம் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி நெட்டோம்னா இது நிறைய வரும். இந்த மாதிரி வந்து அப்படியே படரும் கிடந்து. இது எனக்கு செடி சின்னதாக இருக்கிறதால, இந்த பாத்திரம் சின்னதாக இருக்கிறதால தான் இது பட ரொம்ப படரல. இதே பெருசாக இருந்ததுன்னா இன்னும் கிட்ட கிட்ட நிறைய படர்ந்துருக்கும்.
பாருங்க எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள் புதினாவை. நிறைய இருந்ததுங்க. நான் வந்து சட்னி அரைக்க அதை அரைக்கிறதுக்கெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்திங்கன்னா, செடியில் இன்னும் இருக்குது. இப்போ இது இன்னும் இன்னும் கொஞ்சம் நிறைய வரும், அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இலையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகு பார்த்தீங்கன்னா மூணு பச்சை மிளகு ஒரு டம்ளருக்கு நான் கணக்கு போட்டு பதினோரு பச்சை மிளகு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை போட்டுடலாம். இது வந்து அப்படியே முழுசாக போடணுங்க. நம்ம வந்து கீரையோ இல்லை வந்து கட் பண்ணியோ போடக்கூடாது. இது முழுசாக போட்டால் தாங்க இதோட பச்சை மிளகோட டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய இருந்தால் தான் அந்த வாசனை நல்லா கொடுக்கும் பிரியாணி. இந்த இஞ்சி பூண்டு போடும்போது வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி இருக்கணும். பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், எடுத்தால் தெரியும் நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வதங்குற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுமே இந்த தக்காளி அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க தக்காளி. அப்போ தான் வந்து நல்லா சீக்கிரத்தில் வந்து அந்த தக்காளி வந்து சாஃப்டாகி வரும். தக்காளி நல்லா வெந்து உடஞ்சி சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கறியை அந்த பரட்டி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி நம்ம எடுத்தோம்ல, அதை போட்டுக்கலாம். கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி அளவு தான் பார்க்க போகிறோம். எப்படி தண்ணி அளவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த டம்ளரில் தான் நம்ம வந்து அரிசி எடுத்தோம். இது கால் கிலோ டம்ளர் அரிசின்னு சொன்னேன். இந்த டம்ளரில் நம்ம வந்து கரெக்டாக ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்தால் போதும், சரியாக இருக்கும். இது ஒன்றரை டம்ளர் தண்ணி இப்போ நம்ம எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நான் நாலு ட நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நான் எலுமிச்சை பழத்தை ஊற்றிக்கலாம். நான் தயிர் எடுத்துருக்கிற அதில் தான் எலுமிச்சை பழத்தை ஊற்றிருக்கிறேன், அதான் இப்படி இருக்குது. நான் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எலுமிச்சை பழம் ஊற்றணும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது நம்ம அரிசியை போடலாம். கொதி வரும்போது தான் நம்ம அரிசியை போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசி போடக்கூடாது. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கழுகி வச்சுருக்கிற அரிசி அதில் போட்டுடலாம்.
பாருங்கள், இது நல்லா தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மூடியை போட்டுட்டு விசில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்ங்க. பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம சிம்மிலே வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம வந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி போடும்போது இந்த விசிலை நம்ம எடுத்து விட்டுட்டு ஆஃப் பண்ணி போட்டுருங்க. அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வர வரையான சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே மூடி வைக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விசிலை எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செம சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது தாங்க இதோட டிப்ஸு. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபுல்லாக எது எது எந்தெந்த டிப்ஸை நான் சொன்னேனோ அதை ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா செம்ம சூப்பரான உங்களுக்கு வீட்டிலே நீங்கள் பக்காவாக பிரியாணி செய்யலாம். உங்களே எல்லோரும் பாராட்டுவாங்க. நீங்கள் இந்த வீடியோவை வந்துட்டு பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு சூப்பராக வரும். Thank you. இது ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது பார்த்து முடித்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய்.